ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐபிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது.
அறுபத்தி ஏழு போட்டிகள் இதுவரைக்கும் முடிஞ்சிருக்கின்றன. புள்ளிப்பட்டியலில் பார்த்துடலாம். இப்போ எளிமையாயிருச்சு பிளே ஆஃப் சுற்றுக்கு. பிளே ஆஃப் சுற்றை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா KKR, RR, SRH தகுநிலை பெற்றுட்டாங்க. அடுத்த மிச்சம் இருக்க எல்லா டீமும் எலிமினேஷன் ஆயிடுச்சு, CSK RCB யை தவிர. இந்த போட்டி தான் இன்றைக்கி நடக்கிறது. இந்த ஐபிஎல்லே மகா பிரபல்யமான போட்டியாகவும் ரொம்ப பல முக்கியமான போட்டியாகவும் எல்லா அணிகளுக்கும் சேர்த்தே KKR ஐ தவிர மற்ற எல்லா அணிகளுக்கும் இந்த போட்டி ரொம்ப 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 முக்கியமான விஷயமா இருக்க போகிறது. இதில் யார் அதிரடியாக ஜெயிக்கிறாங்களோ அதிரடி வெற்றி பெறுறவங்க நிச்சயமாக பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. ஒருத்தவங்க பிளே ஆஃப் போக முடியாமல் போகும். இந்த அடிப்படையில் ஐந்து முறை கோப்பை வென்ற CSK வுக்கு எப்படி ஜெயிக்கணும்னு ஒரு தந்திரம் தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி RCB நல்ல மொமெண்டத்தோடு வர்றாங்க, தொடர்ந்து வெற்றி வாய்ப்பு பெற்று வர்றாங்க. எல்லாரும் பலமாக இருக்கிற மாதிரியான அமைப்பில் தெரிகிறது. அதுவும் பெங்களூரில் நடக்கிறது, அவங்க சின்னசாமி ரசிகர்களுக்கு மத்தியில் சிறப்பாக நடக்கிறது. முதல் வீரராக விராட் கோலி வந்து அதிக ரன்னும் அடிச்சிருக்காரு, அந்த அணிக்கு கூடுதல் பலம். இந்த போட்டி பெங்களூரில் நடக்கிறது. ஆறாவது இடத்தில் இருக்கக்கூடிய RCB க்கும் மூன்றாம் இடத்தில் இருக்க CSK வுக்குமான போட்டி வாழ்வா சாவா போட்டி. பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் கொஞ்சமும் பஞ்சம் இருக்காது. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. அதில் இருபத்தோரு முறை CSK ஜெயிச்சு டாமினேஷன் பண்ணியிருக்காங்க. பத்து முறை தான் RCB ஜெயிச்சிருக்கு. இன்றைய மதியன் பார்த்தீங்கன்னா ஒன்பது, விதியன் நான்கு. அதிரடி பயங்கரமாக இருக்க போகிறது இன்றைய போட்டியில். அதில் பார்த்தீங்கன்னா RCB யில் Virat Kohli, Faf du Plessis, Rajat Patidar, Glenn Maxwell இன்றைக்கி அவருக்கு ஆட்டம் பிடிக்க போகுது. தினேஷ் கார்த்திக், முகமது சிராஜ், வியாஸ்காந்த் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான செயல்பாடு. CSK வை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ruthuraj_gaikwad, ரச்சின் ரவீந்திரா, ரவீந்திர ஜடேஜா, துஷார் தேஷ்பாண்டே, மகேஷ் தீக்ஷனா, எம்எஸ் தோனி, சமீர் ரிஸ்வி இவங்கெல்லாம் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்கில் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய போட்டி வந்து நிச்சயம் விருந்தளிக்கும் விதமாக இருக்கும். ஆனால் மழை பெய்யாமல் இருக்கணும். அப்படி ஒருவேளை மழை பெஞ்சால் கூட குறைந்த ஓவர்கள் நடந்ததுன்னா அது வந்து நமக்கு RCB க்கு தான் சாதகமாக அமையும். ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா RCB வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. RCB யுடைய தலைமையில் புகர் உட்கார்ந்துருக்கிறது, CSK வுடைய அதிபதியே உட்கார்ந்து CSK ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ CSK RCB யை ஒரு ஆட்டு ஆட்டுவதற்கு பயங்கர வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதே போல் CSK வுடைய தலைமையில் கதிர் உட்கார்ந்துருக்கிறது, அதுவும் பகை பெற்ற கிரகம் உட்கார்ந்துருக்கிறது, சிறப்பு இல்லை. இருந்தாலும் CSK வுடைய அதிபதி புகர் இவங்க தலைமையில் உட்கார்ந்துருக்கிறது. இப்போ லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மந்தன் பதினொன்றாம் இடத்துல RCB க்கு உட்கார்ந்துருக்கிறது, தடை தாமதமான வெற்றியை காமிக்கிறது. இவங்களுக்கு CSK வுக்கு லாபஸ்தானத்தில் சேய் உட்கார்ந்துருக்கனால வீறு கொண்டு விளையாண்டு வெற்றி பெறுவதற்கு CSK வுக்கு அமைப்புண்டு.
ஆனாலும் அந்த வீட்டதிபதி லாபாதிபதி தன் வீட்டுக்கு பன்னெண்டில் மறையிறது CSK சற்று பின்னடைவு. பாம்பு நோக்கி வருவதும் CSK வுக்கு பின்னடைவு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது லாபாதிபதியே, அதாவது போராட்டம் தரக்கூடிய கிரகம் மால், அவரே லாபாதிபதியாக வந்து RCB யை நோக்கி வர்றார். அப்போ மைதான பலம் ப்ளஸ் ஜாமக்கோல் பலம், தொடர்ந்து மொமெண்டம், இதெல்லாம் RCB பக்கம் இருக்கிறதுனால RCB அணி இந்த போட்டியில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. அதுலேயும் பதினெட்டு ஓவருக்குள்ளே இவங்க ஜெயிக்கணும். இல்லை அவங்க ரன்னு வித்தியாசத்தில் பதினெட்டு ரன்னு வித்தியாசத்தில் சென்னையை தோற்கடிச்சா தான் இவங்க பிளே ஆஃப்க்கு போக முடியும். பதினோரு பால் மிச்சம் மிச்சாவது ஜெயிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவங்க வந்து சாதாரண வெற்றி பெற்றாலும் RCB யுடைய வெற்றி கேள்விக்குறியாக போயிடும். CSK ஈஸியாக நாலாம் இடத்துக்கு போயிடும். அதனால் CSK ஜெயிச்சதுன்னா ரெண்டாம் இடத்துக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த போட்டிகளின் முடிவை பொறுத்து அனுமானிப்பது நாம், தீர்மானிப்போன் இறைவன். நன்றி, வணக்கம்.